என் அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நீங்கள் ninth tenth plus one plus two படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை கீழே எயித்து செவன்த்து சிக்ஸ்த்து கூட படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் இந்த வீடியோவை பாருங்கள். எல்லார்ட்டையும் இப்போல்லாம் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அந்த ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் எவ்வளையோ பார்க்குறீங்க. இந்த பதிவை கொஞ்சம் பாருங்கள். நம்மளாம் பள்ளிக்கூடத்துக்கு வரோம், படிக்கிறதுக்கு வரோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு அப்பா அம்மா அந்த ஃபீஸ் எல்லாம் கட்டுறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஆசிரியர்கள்லாம் பாடங்கள்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் படிக்கிறது யார் படிக்கணும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அப்பா அம்மாவில் ஃபீஸ் தான் கட்ட முடியும், சமையல் பண்ணி உங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்க முடியும், துணி எடுத்து கொடுக்க முடியும். டீச்சர்களால் என்ன சொல்ல முடியும்? பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும். பள்ளிக்கூடத்தில் ஒரு பில்டிங் கட்டி கொடுக்க முடியும். இதெல்லாம் யாருக்காக பண்றாங்கன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உங்களுக்காக தான் பண்றாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கவனமா படிக்கணும். இப்போ வகுப்புல இருக்கும் பொழுது விளையாட்டுத்தனமா இருக்கிறது, ஒபீடியன்ஸ் இல்லாம, கீழ்ப்படிதல் இல்லாம ஒழுங்கீனமா நடந்துக்கிறது, கொடுத்த ஹோம்ஒர்க் செய்யாம வந்துடுறது, கிளாஸ் ஒர்க் செய்யாம வந்துடுறது, கிளாஸ்ல எப்படின்னா உட்காந்துக்கலாம் என்ற நிலையில உட்கார்றது உட்கார்றது, குறித்த நேரத்துல பாடங்களை படிக்காம இருக்கிறது, சாயந்தரம் வீட்டுக்கு வந்த உடனே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விளையாடலாம், அதுக்கப்புறம் சீரியஸா படிக்கணும், படிக்காம இருக்கிறது, மொபைல் போனை வச்சுக்கிட்டு தேவையில்லாத எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிச்சுக்கிறது இருக்கிறது, இதெல்லாம் தேவை. ஆனால் அளவுக்கு மீறினால் அமுதமும் விஷமாகும் சொல்லுவாங்க. பல ஃபெயிலியருக்கு காரணம், பல வெற்றிகளுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதாம்மா, அதான் ஹேபிட், பழக்க வழக்கங்கள் சொல்லுவாங்க. ஹேபிட்ஸ் மேக் the man அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஹேபிட் இருந்ததுதானா நல்லா படிப்பாங்க, நல்லா உழைப்பாங்க. நல்ல ஹேபிட் இல்லை அப்படின்னா அதுக்குண்டான விளைவை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். நான் வேஸ்ட் தான் பண்ணுவேன் நேரத்தை, அரட்டை தான் அடிப்பேன், கவனமா இருக்க மாட்டேன், வகுப்புல நான் எங்கேயோ பராக் பார்த்துட்டு இருப்பேன், எப்பவுமே செல்போன்ல நான் அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். இதெல்லாம் ஹேபிட். காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறது ஹேபிட் தான். ஏழு மணி வரையில தூங்கிட்டு அப்பா அம்மா எழுப்பி விடுற வரைக்கும் தூங்குறது கூட ஒரு ஹேபிட் தான். சாயந்தரம் வந்த உடனே உரிய நேரத்துல நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு ஹோம்ஒர்க் பண்றதும் ஹேபிட் தான். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விடுறதும் ஹேபிட் தான். உட்காந்து எப்படி படிக்கிறோம், நிமிர்ந்து உட்காந்து படிக்கணும், அதுவும் ஹேபிட் தான். எப்படின்னா உட்காந்து படிக்கலான்றது ஹேபிட் தான். எல்லாமே ஹேபிட் தானே. இந்த ஹேபிட் எப்படி நமக்கு பழக்கமாச்சு? ஏதோ ஒரு முறை பண்ணோம், அது நம்ம ஜாலியா இருந்துச்சு, ஒரு டென்ஷன் இல்லாமல் இருந்துச்சு, உடனே அதை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். திருப்பி திருப்பி இதே பேட்டர்ன் மாறிட்டே போயிட்டு இருக்கு. பேட்டர்ன் மாறிடுச்சு. முன்னெல்லாம் இப்படிலாம் இல்லை. ஏன்னா ஒரு அளவுக்கு ஒரு பயம் இருந்தது, பக்தி இருந்தது குழந்தைகள்கிட்ட. நீங்க எல்லாருமே இப்படி இருக்கீங்கன்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி யாருன்னா இருந்திருந்தீங்கன்னா இப்ப நான் சொல்ற இந்த வீடியோ ரெண்டு மூணு முறை பாருங்க. உங்களையே நீங்க சுய சோதனை செஞ்சு பார்த்துக்கோங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, அந்த மைண்டை சொல்றேன் உங்கள்கிட்ட. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தேங்காய் மூடி. இந்த தேங்காய் மூடியில இந்த பக்கம் ஒரு பெரிய ஓட்டை இருக்கு, இந்த பக்கம் ஒரு சிறிய ஓட்டை இருக்கு. இந்த எக்ஸாம்பிள் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த இப்போ நான் உங்களுக்கு காட்ட கண்டிப்பா அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கு. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, குரங்குகளை பிடிக்கிறதுக்காக. குரங்கை பிடிச்சி அதை வந்து வித்தை காமிச்சு அதுக்கு அதனால சம்பாதிக்கிறதுக்கு அது ஒரு துறை இருக்கு, அதை அவங்க பண்றாங்க. இது எப்படி பிடிப்பாங்க இதை வச்சு குரங்குன்னா, இது பாருங்க, இந்த இடத்துல வேர்க்கடலையோ இல்லை வாழைப்பழத்தை போட்டுருவாங்க. நம்ம இந்த பக்கம் அதை வந்து கட்டி போட்டுருவாங்க. அதாவது இந்த தேங்காய் குடுவிய கட்டி வச்சிருவாங்க. குரங்கு தூரத்திலிருந்து பார்க்கும், இதுல ஏதோ இருக்கு அப்படின்னு யோசனை பண்ணுவோம். அப்ப தெரிஞ்சு போயிடும், ஓ இதுல வாழைப்பழம் இருக்கு அப்படின்னு. அது மூளை யோசனை பண்ணுறது, வாழைப்பழத்தை சாப்பிட்டா எப்படி இருக்கும், வேர்க்கடலை சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு யோசனை பண்ணுது. உடனே சரி இந்த வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த கையை உள்ள விடும். இந்த ஓட்டை எவ்வளவு பெரிய ஓட்டைன்னா, வெறும் கையை உள்ள போற அளவு தான் இந்த ஓட்டை. உள்ள போய் இந்த வாழைப்பழத்தை பிடிச்சிக்குது. அப்ப என்ன ஆகும், இந்த கை பெருசாயிடும். அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு பார்க்கும், எடுக்க முடியாது. ஆஹ் எவ்வளவு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனா அந்த குரங்குக்கு தெரியாது, இந்த வாழைப்பழத்தை விட்டாதான் கை வெளியில வரும்னு தெரியாது. மூளை இல்லை, அது புத்தி கிடையாது. அப்புறம் அந்த குரங்கு அந்த வலையை வச்சவரே வந்து பிடிச்சுன்னு போடுவார். அதோட அந்த குரங்குனுடைய ஃப்ரீடம் போச்சு, வாழ்க்கையே போச்சு. இப்படிதான் நம்ம போய் மாட்டிக்கிறோம். ஏதோ ஒரு மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு நாளைக்கு நாமளும் யூஸ் பண்ணா என்னன்னு தோணுது. இப்பெல்லாம் பல இடங்கள்ல ட்ரக் அபியூஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒரு நாளைக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் அதுக்கே அடிமை ஆயிடுறாங்க. இது நல்லது இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட ஆகஸ்ட் எண்டுக்கே வந்துட்டோம். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல ஒரு பதினஞ்சு நாள் கிடைக்குமோ என்னவோ. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா ரிவிஷன் தான். அந்த டென்த்து போர்டு எக்ஸாம் இருக்கட்டும், பிளஸ் டூ போர்டு எக்ஸாம் இருக்கட்டும், ஐநூறு மார்க்குக்கு எவ்வளோ அதிகமாக உங்களால் வாங்க முடியுமோ அது வாங்க. அறுநூறு மார்க்கு டோட்டல் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ அறுநூறு கிட்ட போக முடியுமோ அதை வாங்கி ஆகணும். விளையாட்டுத்தனமாக இருந்தது போதும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜாதி அடிப்படையில் ரிசர்வேஷன் இருந்தா கூட அந்த ரிசர்வேஷனுக்குள்ள ரிசர்வேஷன், அந்த ரிசர்வேஷனுக்குள்ள ரிசர்வேஷன்ல அதுலயும் ரேங்கிங் தான். ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டிக்கு ஒரு பர்டிகுலர் கேஸ்டுக்கு ரிசர்வேஷன் இருந்தா அதுல ஒரு நூறு குழந்தைகள் அதுல கிடைச்சா கூட அந்த நூறு குழந்தைகளையும் மார்க்கின் அடிப்படையில தான் அவங்க லிஸ்ட் பண்றாங்க. அதனால வேற வழியே கிடையாது, மார்க் நம்ம வாங்கி தான் ஆகணும்.
இந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னுடைய இந்த வீடியோ கொஞ்சம் ஒரு வாட்டி பாருங்க. செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் அப்படின்பாங்க. நம்ம யாரும் நம்மளை சூப்பர்வைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த வாழ்க்கைக்கு நாம தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா இந்த வாழ்க்கையில நாம தான் வாழ போறோம். யோசனை பண்ணி பாருங்க. இன்னையிலிருந்து கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னையிலிருந்து இந்த ஐந்து விஷயங்களை நான் செய்ய மாட்டேன், இந்த அஞ்சு விஷயங்களை நான் செய்வேன். எந்த அஞ்சு விஷயங்களை செய்ய மாட்டேன்? ஒரு உதாரணத்துக்கு மொபைல் ஃபோனை நான் இனிமேல் ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ண மாட்டேன். ரெண்டாவது, அனாவசியமாக கிளாஸில் நான் ஒழுங்கீனமாக நடந்துக்க மாட்டேன். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். எதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னா, தினம் ஹோம் ஒர்க்கு கிளாஸ் ஒர்க்லாம் செஞ்சிருவேன். வகுப்பில் நான் நிமிர்ந்து உட்காந்து என்னுடைய கண்களையும் காதுகளையும் கூர்மையாகி கொண்டு டீச்சர்கள் சொல்கிறது தான் நான் கேட்பேன். இது செய்யணும், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
For admission, contact Vishwaksenaa Vidya Vikas Matriculation Higher Secondary School, Vishwaksenaa Global Senior Secondary School, Vishwaksenaa Arts and Science College for Women, Vishwaksenaa College of Education, B Ed, Polivakkam, Thiruvallur, Vishwaksenaa Tiny Tots, Poonga Nagar, Thiruvallur.